வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குவாஹாட்டி ஏர்போர்ட்டுக்கு உள்ளாடி இருக்க லாஞ்சுக்கு போகிறதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப நாளைக்கு லாஞ்சில் போய் வீடியோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டு கடைசி ஒரு வழியாக நடந்தது. லாஞ்சுக்கு போய் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருந்த கிரெடிட் கார்டை கொடுத்துட்டோம். அவங்களும் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அவைலபிள் இருக்குது, உள்ளாடி போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. எந்தெல்லாம் கார்டு உள்ளாடி போகிறதுக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துக்கோங்க மக்களே. இதில் இருக்கிற கார்டு இருந்துன்னா நீங்கள் வந்து உள்ளாடி லாஞ்சுக்குள்ளாடி போகலாம். கரெக்டாக 2 ரூபா தான் கட் பண்ணாங்க. 2 ரூபாய்க்கு என்னெல்லாம் சாப்பிட்றோன்னு பாருங்கள் மக்களே. சத்தியமாக சொல்கிறேன், நம்ம எல்லாம் நினச்சி பார்க்கவே முடியாது. இங்கே புள்ளப்படி பார்த்தாக்கில் பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன லாஞ்சாக தான் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதுக்குள்ள பொருட்கள் தான் இங்கே இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்மவும் போய் நமக்கு தேவையான பஃபட் சிஸ்டம் தான், யார் வேணால் என்ன வேணால் எடுக்கலாம். கீழே இந்த பிளேட்டை எடுத்துட்டோம். பிளேட்டை எடுத்து அதுக்கு நான் தேவையான நமக்கு தேவையானது என்னெல்லாம் இருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடு இட்லி இருந்து, அப்புறம் பன்னீர் கறி இருந்து, அப்புறம் சிக்கனில் ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருந்தாங்க பக்கோடா மாதிரி. கூடவே பார்த்தீங்கன்னா பாஸ்தா இருந்தது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்படியே வந்து சாப்பிட்டோம். டேஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் லெவலுக்கு தான் இருந்துன்னு தான் சொல்லுவேன் கண்டிப்பாக. ஏன்னா ரொம்ப நல்லா இருந்து. கடைசியில் முளைக்கட்டிய தானியமான இந்த உளுந்தையும் சாப்பிட்டுட்டு கடைசியில் ஒரு ஃபைனல் டச் ஆட்டு சூப்பரான ஒரு லேட்டை காஃபியும் குடிச்சிட்டு அப்படியே நம்ம கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.